Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம நார்த் இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், மால்புவா. பிஸ்தா ஃப்ளேவரில் நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல டேஸ்ட்டாக இருக்க இந்த பிஸ்தா மால்புவா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த பிஸ்தா மால்புவா பண்ணுறதுக்கு ஒரு பிளெண்டரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா சேர்த்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருவோம். சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னாக்கா அந்த அந்த பிஸ்தா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இதோ பாருங்கள், பவுட்ரு நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது சப்போஸ் சரியாக மிக்ஸ் ஆகலைனாக்கா நீங்கள் ஜலிச்சு கூட எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. கூடவே ஒரு கப்பு மைதா மாவு, நாலு டேபிள் ஸ்பூன் ரவை, அரை கப்பு பால் பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிஸ்தா மிக்ஸ், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஒரு கப்பு பால் சேர்த்து அதையும் நல்லா கலந்து கரைச்சி எடுத்துருவோம். நல்லா எங்கேயும் கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக ஈவனாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பிஸ்தா ஃபுட் கலர் ரெண்டு மூணு ட்ராப்ஸ் விட்டு அதையும் நல்லா கலந்து கரைச்சி விட்டு இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். ரவை நல்லா ஊறட்டும். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிவிடும். ஒரு சாஸ் பேனில் ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணியை சேர்த்து இது ஒரு கம்பி பதத்துக்கு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துருவோம். நல்லா கொதித்து வந்திருக்கு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இது நம்ம பாகு பதம் செக் பண்ணிவிடுவோம். நல்ல ஒரு கம்பி பதத்துக்கு வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து, அது வந்து ஆப்ஷனல் தான், கூடவே அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சு அதை மூடி போட்டு அப்படியே வச்சுக்கலாம். இது அப்படியே சூடாக இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஒரு முறை கரைச்சி அந்த பதம் வந்து செக் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் போல் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை நம்ம சுட்டு எடுத்துருவோம். இந்த பதம் போதும்.
இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் நான் இன்றைக்கி கால் கப்பு நெய் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி எண்ணெய் சேர்க்க விருப்பம்னா எண்ணெயே சேர்த்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு நடுவில் ஒரே ஒரு கரண்டி அந்த மாவு எங்கேயும் தெறிக்காமல் நடுவில் மட்டும் விட்டு இப்போ அந்த சுற்றி இருக்கிற அந்த சூடான நெய்யை அந்த நடுவில் அந்த மால்புவாக்கு நடுவில் தெரித்து விட்டு அதை நல்லா அப்படியே பொரிய விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஜல்லி கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி போடணும். ஏன்னா நம்ம இந்த பேனில் ஒரே ஒரு மால்புவா தான் சுட்டு எடுக்கிறோம். அதனால் ஒன்றே ஒன்று எடுக்கிறது கஷ்டம். சப்போஸ் நம்ம அதை திருப்பி போடும்போது மேலே வந்து இந்த நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ தெறிக்கும். அதனால் கண்டிப்பாக ரெண்டு ஜல்லி கரண்டி வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நாம் சுட சுட அந்த சுகர் சிரப்பில் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி சுட்டு எடுத்து அந்த மால்புவா எல்லாத்தையும் இந்த சுகர் சிரப்பில் ஊற வச்சு எடுத்து வச்சுருவோம். இந்த பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக ரொம்பவே அழகாக நம்மளோட பிஸ்தா மால்புவா ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த நெய்யில் பொரிச்சு எடுத்துருக்கிற அந்த ஃப்ளேவரோட இந்த பிஸ்தாவோட டேஸ்ட்டு சேர்த்து ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த வித்தியாசமான ஸ்வீட்டை நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிடுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த பிஸ்தான் கிடையாது, இதில் நிறைய ஃப்ளேவரில் நம்ம யூஸ் பண்ணி இந்த மால்புவா செய்யலாம். ரொம்பவே அருமையான இந்த ஸ்வீட்டை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.